அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. தினமும் நிறையா பேர் எனக்கு மெசேஜ் பண்றாங்கங்க. முருகன் என் கனவுல வந்தார், நான் தினமும் திருப்புகழ் படிக்கிறேன், தினமும் வேல்மாறல் படிக்கிறேன். அதுவும் குறிப்பா பெரியவங்க படிச்சா பரவாயில்லைங்க, அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில பக்குவம் இருக்கு, நிறையா கடந்து வந்திருப்பாங்க. சின்ன சின்ன பசங்க, நிறைய இளைஞர்கள், 30 வயசுக்குள்ள இருக்கவங்க நிறைய பேர், நிறைய இளைஞர்கள் முருக பக்தியில ஈடுபடுறதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படிங்கிறது நீங்க நினைச்சாலும் நடக்கலைனாலுமே இந்த சமூகம் ஒரு ஒரு இளைஞர்கள் கிட்ட கொடுக்கக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள் அவங்கள தகாத வழியில கொண்டு போறதுக்காகத்தான் இருக்கு. சமீபத்துல கூடி நான் ஒரு படம் பார்த்தேன், அந்த படத்தை கூடி சொல்ல விரும்பல. 100% 70% ஒரு ஒரு இளைஞன்னா இந்த மாதிரி தவறான வழிகள்லாம் இருந்தா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா போதைப் பொருளுக்கு அடிமையா இருந்தா தான் ஒரு இளைஞன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த சமூகம் மேல நிறைய விஷயங்களை திணிச்சுக்கிட்டே இருக்கு. அது இன்னைக்கு மட்டும் இல்ல, எல்லா காலகட்டத்திலையும் சமூகம் நல்லதும் கொடுக்கும், கெட்டதும் கொடுக்கும். ஆனா இப்போ இந்த நூற்றாண்டுல எது அதிகம்ங்கிறதா நம்மளுடைய பார்வையா இருக்கு. அப்படி நிறைய இளைஞர்கள் முருக வழிபாட்டுல ஈடுபடுறதை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. காவடி எடுக்கிறாங்க, திருப்புகழ் படிக்கிறாங்க, வேல்மாறல் படிக்கிறாங்க. அதை விட அதிசயங்க, அவங்க கனவுல முருகன் வந்ததாக சொல்லி எனக்கு அவ்வளவு கண்ணீரோட பகிரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி சொல்றது, முருகனுடைய ஆற்றலையும் முருகனுடைய பேரன்பையும் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உணரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமா இருக்கு. அது சமீப காலமா ரொம்ப அதிகமா நடந்துகிட்டு இருக்கிறத கண்கூட பார்க்க முடியுது. அப்படி ஒரு ஒரு நபர் எனக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த அம்மா வந்து ரொம்ப நாள் முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்திருக்காங்க ஏதோ ஒரு விஷயம். எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அப்ப நான் சொன்னேன், திருப்புகழ் படிங்கன்னு சொன்னேன். யார் என்கிட்ட எது கேட்டாலும் நான் சொல்ற ஒரே மருந்து என்னன்னா திருப்புகழ், வேல்மாறல், வேல் வகுப்பு, இது மாதிரி ஏதாவது முருகனுடைய அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த ஏதாவது ஒரு விஷயத்தை தான் நான் அவங்ககிட்ட சொல்லுவேன். அவங்களும் அதை படிச்சிருக்கிறாங்க. அவங்க கனவுல வந்து முருகனும் முருகனுக்கு பின்னாடி சிவலிங்கமும் இருக்கிறதாக அவங்க கனவு வந்ததா என்கிட்ட சொன்னாங்க. நான் உடனே கேட்டேன், ஏமா நீங்க வந்து ஏதாவது திருமணம் சார்ந்து ஏதாவது வேண்டுதலை வச்சிருக்கீங்களா முருகன்ட்டேன்னு கேட்டோன்னே அவங்க அதிர்ந்து போயிட்டாங்க. ஆமா, அதுதான் என்னுடைய வேண்டுதல் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், நீங்க போக வேண்டிய திருக்கோவில் திருவிடைக்கழி அப்படிங்கிற அற்புதமான முருகன் கோவில்னு சொன்னேன். உடனே நீங்க நினைச்சிடக்கூடாது, ஏன்னா இவன் மிகப்பெரிய சித்தரோ, இவனுக்கு எல்லாம் தெரியுது, அப்படியெல்லாம் இல்லைங்க. இதெல்லாம் வந்து முருகன் எல்லா மனிதர்கள்ட்டையும் காட்டக்கூடிய பேரன்பினுடைய வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். அவங்க அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. இது மாதிரி உங்களுடைய கனவிலும் முருகன் ஏகப்பட்ட அற்புதங்களை செய்திருக்கிறார், நிறைய மாற்றங்களை கொண்டு வருவார். அதையெல்லாம் நீங்க என்னுடைய கமெண்ட்ல கூடி சொல்லலாம், மித்தவங்களுக்கு அது உதவியா இருக்கும். இது ஒரு புறம் இருந்தா, இன்னொரு சில நபர்கள் என்கிட்ட சொல்றாங்க, எனக்கு முருகனை கும்பிட கும்பிட நிறைய வேதனை அதிகமாகுது, நிறைய கஷ்டம் வருது, இதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியல, நான் இத்தனை வருஷம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்கள் இதையும் சொல்றாங்க. அப்ப எனக்குள்ள ஒரு கேள்வி வந்தது, முருகா எல்லா கேள்வியும் நான் முருகன்கிட்ட தான் கேட்பேன், ஏதாவது ஒரு மூலமா எனக்கு பதில் வந்து கிடைச்சிருங்க. சமீபத்துல கூட நான் வந்து திருவண்ணாமலையில யோகிராம் சுரத்குமார் ஐயாவோட ஆசிரமத்துக்கு போற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அதுல ஒரு வரி போட்டிருந்ததுங்க. அது என்னன்னா, அற்புதமான வரிங்க. உங்க வாழ்க்கையில எது நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது நம் தந்தை நம் நலனுக்காக செய்யக்கூடிய செயல்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு அந்த வாசகம் பார்க்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு தனி சந்தோஷம். முருகன் எது கொடுத்தாலும் நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு போறதுக்காக நம்மளை பக்குவப்படுத்துறார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனாலும் ஏன் இந்த துன்பம் வருது அப்படிங்கிறதுக்கான தேடல், அந்த காரணம் வந்து எவ்வளவு படிச்சாலும் எனக்கு திருப்தி தர மாதிரி இல்லை. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், கந்தர் அனுபூதியை வாரியார் சுவாமிகளுடைய விளக்க உரை கொடுத்திருந்தார். அதை நான் படிச்சுட்டு இருந்தேன். அதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வெள்ளி கடைக்காரன் வெள்ளியை உருக்கிட்டு இருக்கான். வெள்ளியை ஆபரணமாவோ இல்லை ஒரு பாத்திரமா மாத்துறதுக்கு உண்டான முதல் ப்ராசஸ் அதை பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஒரு அம்மா போய் பார்க்கறாங்க, என்ன பண்றீங்கன்னு கேட்கறாங்க அந்த வெள்ளி வேலைக்காரர்கிட்ட. அந்த நபர் சொல்றார், வெள்ளியை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே அதை பார்க்கறாங்க அந்த அம்மா, அந்த வெள்ளி வந்து கொதிக்கிற கனல், அந்த நெருப்புக்கு மத்தியில போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த வெள்ளி அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கு. உடனே அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்க, வெள்ளி சுத்தமாயிருச்சுங்கிறத எப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சொல்றார், எப்போ என்னுடைய முகம் அந்த வெள்ளி குழம்பாயி அப்படியே தகதகக்கும் போது என்னுடைய முகம் அதில் பிரதிபலித்தால் வெள்ளி சுத்தமாகி விட்டது என்று அர்த்தம்னு சொன்னாரா. எவ்வளோ பெரிய உண்மை பாருங்க. முருகனுடைய காட்சி நம்ம மனசுல வரணுங்கிறதுக்காக நம்மளுடைய கர்ம வினையை சீக்கிரமா கழுவணும், மேல ஒட்டி இருக்க தூசையெல்லாம் சீக்கிரமா எடுத்து விடணும் அப்படிங்கிறதுக்காக துன்பம்ங்கிற ஒரு புடம் போட்டு நம்மளை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற பெரிய உண்மையை கிருபானந்த வாரியார் கந்தர் அனுபூதியில சொல்லியிருந்தார். அவ்வளவு பெரிய உண்மை. அதுல சில உதாரணம் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப அழகு. நல்லா படிச்சு வேலைக்கு போக வேணும்னு நினைக்கிற பையன் ஸ்கூல்ல போய் டெஸ்ட்டுங்கிற கஷ்டமான சூழ்நிலை மாறித்தான் வரணும். டெஸ்ட்டுங்கிற ஒரு கஷ்டமான சூழலை தாண்டி தான் வரணும். ஒண்ணு, நிறைய மிகப்பெரிய சாதனை புரியணும் அப்படின்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுதான் ஆகணும். நல்ல ருசியான சாப்பாடு வேணும்னா அனல்ல வெந்துதான் ஆகணும். அப்போ வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நோக்கம் நமக்கு இருக்கும்னா கஷ்டமான பாதைகளை கடந்து வந்தால்தான் நமக்கு அது அதனுடைய அருமை தெரியுங்கிறத தான் முருகப்பெருமான் நம்மளுக்கு வந்து உணர்த்துகிறார். ஆனா அந்த கஷ்டத்தை மட்டுமே நம்ம பெருசா நினைக்கும் போதுதான் இதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு பெருசா தெரியுது. எனக்கு முருகன் கொடுத்த பாடம் என்னன்னா, எப்பவுமே எந்த கஷ்டம் வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. ஏன்னா என்னுடைய வாழ்க்கை உட்பட எத்தனையோ நாட்கள் கண்ணீர் விட்டு முருகன் அழுதுருக்கேன். முருகா, ஏன் உன்னுடைய பார்வை என் மேல இருக்காதான்னு. அப்பெல்லாம் எனக்கு தெரியாது முருகன் என்னை பார்த்துட்டு தான் இருக்காரு அப்படின்னு. ஏன் அவர் பார்க்காம இருந்தா இந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்காது. உங்க ஒவ்வொருத்தரையும் முருகப்பெருமான் பார்த்து கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் திருப்புகழ் பாடுறாங்களோ அவங்களையெல்லாம் முருகப்பெருமான் ஒவ்வொரு தடவையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்காராம். உதாரணத்துக்கு அருணகிரிநாதர் இந்த பாட்டை கந்தர் அலங்காரத்துல சொல்றாரு. இந்த பாட்டு படிக்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு தனி புத்துணர்வு வந்துச்சுங்க. அது என்னன்னா, ஒரு நாள் 2 நாள் இல்லையாங்க. அவர் சொல்றாரு, ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு. என்னன்னா, தினமும் எந்திரிச்சோன்னா, ஐயோ இந்த பிரச்சனையை பார்த்தா பயமா இருக்கு, இன்னைக்கு இது நடக்குமா, அது நடக்குமா, இது ஆகுமா, அது ஆகுமான்னு ஒவ்வொரு தடவையும் மனசு ரொம்ப பயப்படுது. இந்த பயப்படுறது வராம இருக்கிறதுக்கு என்ன பண்றாரா முருகன், இதை சொல்றார். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேல். ஆஹா, என்னன்னா காலையும் மாலையும் பயப்படும் போதெல்லாம் நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன்னு முன்னாடி நிக்கிறாராம். அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் சொல்றார். என்னன்னா, ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேல், மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. ஆஹா, என்ன அற்புதம் பாருங்க. முருகன் நிக்கிறாராம், இடுப்புல அப்படியே பட்டு வஸ்திரம் கட்டியிருக்காராம். இடுப்புல வந்து குறுவாள்னு ஒண்ணு வச்சிருக்கிறாருங்களாங்க, சின்ன கத்தி வச்சிருக்காராம். எதுக்குன்னா, அப்படியே நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம போகும்போது பயப்பட்டோம்னு வைங்களேன், பயப்படாம இருக்கிறதுக்கு நம்ம கூட ஏதாவது பாதுகாப்பு எடுத்துட்டு போவோம்ல, அந்த அருவாள் எதுக்கு அப்படின்னா, நம்மளுக்கு துன்பம் வரும்போதெல்லாம் அந்த துன்பத்தை வெட்டி வீழ்த்துறதுக்காக அந்த குருவாள் வச்சிருக்கிறாராம். அது மட்டும் இல்ல, சேவல் கொடி வேல் வேல் இத்தனையும் புடைசூழ மயில் மேல வந்து நான் இருக்கேன்னு அன்பா சொல்லுவாராம். அதனால இனிமேல் தினமும் நீங்க காலையில எந்திரிச்சு இந்த கந்தர் அலங்கார பாட்டை சொல்லிட்டு உங்க நாளை தொடங்குங்க. ரொம்ப சின்ன பாடல் தான். இந்த பாடல் வரியை கீழே கொடுத்துட்றேன். மறக்காம தினமும் முருகனுடைய இந்த அற்புதமான பாடலை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமானுடைய அற்புதங்கள் இன்னும் நடந்து கொண்டே இருக்கும். ஏன்னா சமீபத்துல பைக்ல போயிட்டு இருக்கேங்க, முருகனுடைய கந்தர் அலங்கார பாட்டு சொல்லிட்டே இருக்கேன். அதுல 3 பாட்டு வரும். மயிலை பத்தி ஒண்ணு, சேவலை பத்தி ஒண்ணு, முருகனை பத்தி ஒண்ணு. இந்த பாட்டை பாட அடுத்த நிமிஷம் எனக்கு ஒரு யோசனை, முருகனுடைய காட்சி எங்கேயாவது கிடைக்குமான்னு தேடுறப்போ ஒரு வண்டியில எழுதியிருக்காங்க. என்னன்னா, ஜெய ஜெய ஹர ஹர செந்தில்வேற் பெருமாளே அப்படின்னு எழுதியிருந்தது. அதுவும் சாதாரண முருகன் இல்லைங்க, அனுதினமும் நான் வழிபடக்கூடிய அந்த செந்திலாண்டவனுடைய வெற்றி வசனம் அதுல பார்த்தோன்னா ஒரு நிமிஷம் நினைச்சேன், என்ன ஒரு கருணை பாருங்க. எத்தனை கோடான கோடி தேவர்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கும் போது நம்மள மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு வந்து காட்சி தரக்கூடிய அற்புத கலியுக கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். நன்றி.